Hi viewers, அடுத்து நம்ம திருவனந்தபுரத்தில் எந்த லொக்கேஷன் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கோவளம் பீச். பீச் சும்மா அட்டகாசமாக இருந்துச்சுங்க. க்ளீனாக இந்த பீச்சை நீங்கள் இவ்வளோ அழகாக பார்க்குறீங்க பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய வேண்டிய பீச் இது. பீச்சோட தாண்டி பக்கத்தில் இருக்க ரெசார்ட்ஸ்லாம் வந்து ஃபேமஸுங்க. ரெசார்ட் பக்கத்தில் ஒன்று அவ்வளோ பெரிய ரெசார்ட் இருந்துச்சுங்க என்ட்ரன்ஸோட. அங்கன்னா அங்கன்னா பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து ஃபாரின் வந்து ஃபாரினர் வந்து தங்குற வந்து சீ வியூ பார்க்குறதுக்கோசம் தங்குவாங்களாமா அங்கெல்லாம். இது பூராவே ரெசார்ட்ஸ் தான், காஸ்ட்லி ரெசார்ட்ஸ் தான். அப்படியே பாருங்கள், அலை தாங்க கடலில் வந்துட்டு பார்த்துட்டே இருக்க போல தோணும் எவ்வளோ நேரம் பார்த்தாலும். நீங்களும் பாருங்கள், நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணதை உங்களுக்கும் வந்து காமிக்கணும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கேரளாவை இயற்கைக்கு தாங்க பேர் போனது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல், தண்ணி, பேக் வாட்டருங்கிறாங்க. ஆனால் கூல் கிளைமேட்டு தான், எப்போ பார்த்தாலும் கூலாகவே இருக்குது. வெயிலுங்கிறது எங்கேயுமே பார்க்க முடியாது. அதே மாதிரி பீச்னால் ஸ்லைட்டாக உப்பு வாடை அடிக்க தான் செய்யும், உப்பு காற்று அந்த மாதிரி. திருவனந்தபுரத்தில் வந்து பீச்சில் one of the best beach Kovalam beach. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணக்கூடாது. காக்கா கூட்டம் பாப்கார்ன் திங்குது. நன்றி, வாழ்க வளம்.